ஜார்டன் பீட்டர்சன் வாழ்க்கையில இருக்கிற குழப்பத்தை கொஞ்சம் ஆர்டராக்க 12 ரூல்ஸ் சொல்றாரு. அவரோட Beyond Order புத்தகத்துல இதை இன்னும் விரிவா சொல்றாரு. மாறிக்கிட்டே இருக்கிற உலகத்துல எப்படி நடந்துக்கணும்னு சில ஐடியாஸ் தராரு. முதல் ரூல் என்னன்னா, சும்மா சும்மா சமூகத்துல இருக்கிற ரூல்ஸையும் யாராவது புதுசா கிரியேட் பண்ணி இருக்கிற விஷயத்தையும் குற்றம் சொல்லக்கூடாது. சொசைட்டி நமக்கு ஒரு கட்டமைப்பு கொடுக்குது. ஆனா சில பேர் அந்த வழக்கத்தை உடைக்கும் போதுதான் முன்னேற்றம் வருது. ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணணும். ரெண்டாவது ரூல், உங்களோட பெஸ்ட் வெர்ஷன் இமேஜின் பண்ணி அதை நோக்கி போங்க. டெக்னாலஜி இருக்கட்டும், உங்களை நீங்களே டெவலப் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், இல்ல டெய்லி லைஃபா இருக்கட்டும், அந்த மாதிரி ஒருத்தரை நீங்க நினைச்சு பார்த்தா அந்த மாதிரி நடந்துக்கிறது ஈஸியர் இருக்கும். மூன்றாவது ரூல், பிரச்சனையை கண்டுக்காம விட்டா அதுதானா போயிடாது. உங்களோட ஃபீலிங்ஸ் ஃபேஸ் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன கஷ்டமா இருக்குன்னு பேசுங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு தெளிவா சொல்லுங்க. நான்காவது ரூல், எங்கெல்லாம் பொறுப்பில்லாம இருக்காங்களோ அங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. டாக்ஸி சரியா இல்லைன்னு தான் ஊபர் ஜெயிச்சது. மத்தவங்க விட்டுட்டாங்கன்னா அந்த வேலையை நீங்க எடுங்க. ஐந்தாவது ரூல், உங்களுக்கு பிடிக்காத வேலையை செய்யாதீங்க. வேலை நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. உங்களுக்கு உங்க வேலை பிடிக்கலன்னா பெட்டரான ஒரு வேலையை நோக்கி போக ஆரம்பிங்க. ஆறாவது ரூல், ரொம்ப பிடிவாதமான நம்பிக்கைகளை விட்டுருங்க. நாம முன்னாடி நம்பின நிறைய விஷயங்கள் தப்பா இருந்திருக்கு. திறந்த மனமா இருங்க. மத்தவங்க சொல்றதை கேளுங்க. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு நீங்க நினைக்கிறத கொஸ்டின் பண்ணுங்க. ஏழாவது ரூல், ஒரு விஷயத்துல ரொம்ப ஹார்டா ஒர்க் பண்ணி அது எங்க போகுதுன்னு பாருங்க. பிரஷர் எப்படி நிலக்கரியை வைரமா மாத்துதோ அதே மாதிரி டெடிகேஷன் உங்களை வளர வைக்கும். எட்டாவது ரூல், உங்க வீட்டுல ஒரு இடத்தை அழகா வச்சுக்கோங்க. நீட்டா அழகா இருக்கிற ஒரு இடம் உங்க வாழ்க்கையோட மத்த விஷயங்களையும் நல்லா பாதிக்கலாம். ஒன்பதாவது ரூல், பழைய ஞாபகங்கள் உங்களை இன்னும் கஷ்டப்படுத்தினா அதை பத்தி எழுதுங்க. பேப்பர்ல எழுதுறது உங்களோட வலியை புரிஞ்சுக்கவும் முன்னாடி போகவும் ஹெல்ப் பண்ணும். பத்தாவது ரூல், ரொமான்ஸ் உயிரோட வச்சுக்க முயற்சி பண்ணுங்க. நல்ல உறவுக்கு வேலை செய்யணும். டேட்டிங் போங்க, உண்மையா பேசுங்க, குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. 11வது ரூல், வெறுப்பு, பொய், திமிரு இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. எல்லாரும் மோசம் மோசமா இருப்பாங்கன்னு நினைக்கிறதால தான் இந்த ஃபீலிங்ஸ் வருது. அதுக்கு பதிலா முன்னேற்றம் இருக்குன்னு நம்புங்க. 12வது ரூல், தேங்க்ஃபுல்லா இருங்க. வாழ்க்கை கஷ்டமா இருக்கும் போதும் சேலஞ்சஸ் வாழ்க்கையோட ஒரு பார்ட். ஆனா எது நல்லா இருக்குன்னு பாக்குறது உங்க பார்வையை மாத்தும். 5 நிமிட ஜெர்னல் மாதிரி விஷயங்கள் இந்த பழக்கத்தை உருவாக்க ஹெல்ப் பண்ணும். பீட்டர்சன் சொல்ற எல்லாத்தையும் நீங்க ஏத்துக்க மாட்டீங்க. ஆனா அவரோட புக்கு கண்டிப்பா உங்களை யோசிக்க வைக்கும். நீங்க ஏதாவது செஞ்சாதான் வளர்ச்சி இருக்கும். உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.